வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்யை சந்தித்தார் முக்கிய தலைவர், திடீர் திருப்பம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சென்னை பனையூரில் உள்ள இல்லத்தில் விஜயை காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்துள்ளார். ராகுல் காந்திக்கு நெருக்கமானவரான பிரவீன் சக்கரவர்த்தி சமீபத்தில் தவெகவை புகழ்ந்து பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தான் இந்த சந்திப்பு நடந்துள்ளது. இதில் கூட்டணி தொடர்பாக பேசியிருக்கலாம் என கூறப்படுகிறது. தவெக காங்கிரஸ் கூட்டணி அமையுமா என்ற பேச்சுக்களும் வலுவாக அரசியல் வட்டாரத்தில் அதிகமாக எழுந்துள்ளது என்றே கூறலாம். அதிலும் தற்பொழுது திமுகவுடன் அதிக சீட்டுக்களை கேட்டுக்கொண்டிருக்கும் திமுகவுக்கு காங்கிரஸ் அவர்கள் நெருக்கடியும் கொடுத்து வரும் நிலையில் தற்பொழுது போதிய சீட்டுக்களை கொடுக்காவிட்டால் தற்பொழுது அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய சூழலில் காங்கிரஸ் இருந்து கொண்டிருப்பதாக தற்பொழுது பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது விஜய் அவர்களோ வரும் கட்சியை எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் வரவேற்று அரவணைக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகின் தலைவர் விஜய் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அதுக்கேற்றாற்போல் காங்கிரஸ் கட்சியும் தற்பொழுது தவெகவுடன் இணைந்தால் கண்டிப்பாக அவர்கள் வரவேற்று அவர்களுக்கு ஏற்றாற்போல் என்ன சீட்டுக்களை கேட்கிறார்களோ அதை ஒதுக்கும் ஒரு நிலையில் தற்பொழுது தவெக இருந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து கொண்டிருக்கும் காங்கிரஸ் ஏதேனும் முரண்புகள் ஏற்பட்டு தவெகவில் இணைந்தால் இது திமுகவுக்கு பாதகமாகவும் தவெகவுக்கு சாதகமாகவும் அமையலாம் என்றே கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது அவர்களுக்கு இந்த தடவை கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளை கேட்கலாம் என்ற ஒரு முடிவில் காங்கிரஸ் இருந்து கொண்டிருப்பதாகவும், அதற்கு திமுக என்ன மாதிரியான பதில்களை காங்கிரசுக்கு கையளிக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் எப்படி மாற்றங்கள் உருவாகப் போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்புகளும் தொடர்ந்து நிலவிக் கொண்டிருப்பதன் காரணமாக தற்பொழுது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஸோ என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.